Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உக்ரைனுடைய போர் உச்சகட்டத்தில் நிற்கிது. கிட்டத்தட்ட 17 நாட்கள் ஆயிடுச்சு. என்ன நடக்குது அப்படின்றதே தெரில. அதாவது ஈரானில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள்லாம் இது வரைக்கும் ஒரு 500 பேர் கிட்ட இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள்லாம் 10,000 பேருக்கு மேலே சிறைப்பிடிக்கப்பட்டாங்க, 17,000 பேர் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் கொன்றளிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிலாம் போடுறாங்க. ஈரானுடைய நிலவரம் என்னதான் நடக்குது?
ஈரான் நிலவரத்தை வந்து ரொம்ப ஒரு இதாக சொல்ல போனோம்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஈரான் வந்து ஒரு தகிப்போட உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த தகிப்பு வந்து குறைஞ்சிருக்கு.
ம்
ஓகே, ஏன்னா கலவரம், அதாவது போராட்டம் வேற, கலவரம் வேற, அது போக வந்து பேரணி வேற. இந்த மூணையும் வந்து நம்ம பிரித்து பார்த்துக்கிறணும்.
ம்
அதாவது ஆரம்பித்தது போராட்டமாக, உள்ள இடையில வந்து சொருகுனது கலவரம், அதுக்கப்புறம் இப்போ போராட்டம் அண்டு பேரணி ரெண்டு அந்த இந்த இது நடக்குது. ஓகே, இதில் வந்து ரொம்ப என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நீங்கள் சொன்னதில் வந்து ஒரு 500 பேருக்கு அடுத்து இறந்துருக்கான்னு சொன்னீங்கல்ல, அஃபிஷியலாகவே டிக்ளேர் பண்ணது 2600 பேருக்கு மேலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
யாரால்? இந்த வெஸ்டர்ன் ஊடகம் சொல்கிறாங்கல்ல, மனித உரிமைன்னு சொல்லி, அதெல்லாம் அது என்ன சொல்கிறேன்னா, மனித உரிமை வெங்காய உரிமையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மனித உரிமை வந்து காசாவுக்கு சம்மந்தம் இருக்காது. அந்த மனித உரிமை வந்து இதில் ஏமனில் வந்து குண்டு போட்டாங்கல்ல, அது இவங்க ஹவுத்திஸ் மேலே அடிக்க போகிற பொதுமக்கள் மேலே குண்டு போட்டாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மனித உரிமை கிடையாது. மனித உரிமை யாருக்கு வரும்? அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்து இஸ்ரேல் மேலே அடித்தா மனித உரிமை, அப்புறம் இப்போ வந்து ஈரானை பிடிக்கணும், அதனால் அந்த மக்கள் வந்து மனித உரிமை அப்படின்னு வரும்.
ம்
ஆனால் அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு சார்பாக இருக்கக்கூடியவங்க. அவங்க சொல்கிறத வந்து நம்ம முழுசாக ஏற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. மனித உரிமைங்கிறது வந்து அமெரிக்கா அண்டு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு அவங்களுக்காக வாயை திறக்கக்கூடிய ஹெச்எம்இன்னு சொல்லுவாங்க, his master voice, அவங்க தான் மனித உரிமை, அதை விட்டுருங்க.
ம்
ஆனால் இங்கே ஈரானில் பண்ணுறது கரெக்டாக அப்படின்னா, ஈரானில் அரசு வந்து இப்படி தான் பண்ணும். அந்த கலவரக்காரர்களை, நான் சொல்லு போராட்டக்காரர்கள் இல்லை, கலவரக்காரர்கள்.
ம்
என்னென்னா, ஒரு பக்கம் போராட்டம் ஆரம்பித்தா எனக்கு வந்து விலைவாசி ஏறிடுச்சு, வாழ்க்கைத்தரம் பிரச்சனை இருக்குது, தண்ணி பஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து போகிற மேகத்தை பூரா இடையில இடையில வந்து பிடிச்சிட்றாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அரபு UAE and Saudi Arabia வந்து ஈரானுக்கு போகிற மேகத்தை பூரா, அந்த பக்கம் போகிற மேகத்தை பூரா வந்து க்ளவுட் சீடிங் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஏகப்பட்ட டேம் இதெல்லாம் வந்து வறண்டு கிடக்கு. அப்போ அந்த வறட்சி வந்துச்சு அப்படின்னாலே ஒரு வருஷம் வந்து அக்ரிகல்ச்சர் போயிடுச்சு போனாலே, ரெண்டாவது வருஷம் போனாலே, மூணாவது வருஷம் போச்சுன்னா வந்து உணவு பஞ்சம் வந்துடும்.
ம்
அந்த உணவு பஞ்சம் அங்கே இருக்குது. அப்போ அந்த உணவு வந்து இம்போர்ட் பண்ணணும். இம்போர்ட் பண்ணுறதுக்கு காசு வேணும். காசு வேணும்னா ஒரு டாலர் வந்து முன்னாடி 9 லட்சம் ரியாலாக இருந்தது, இன்றைக்கி வந்து 14 லட்சம் ரியால். இன்றைக்கி ஒரு டாலர் நம்ம 90 ரூபா பேசிகிட்டு இருக்கோம். ஸோ 14 லட்சம் ரியால், அவ்வளோ காசை கொடுத்து 14 லட்சம் ரியால காசை கொடுத்து $1க்கு ஈக்குவலாக வெளியிலேருந்து என்னத்தை இம்போர்ட் பண்ண முடியும்? அப்போ திடீர்னு வந்து அந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டெபிலிட்டி பண்ண முடியாமல் ரொம்ப வந்து திணறி போச்சு. இந்த மாதிரி சூழலில் வந்து போராட்டம் சொல்லி இறங்குற இடத்துல மொசாடு அண்டு CIA உளவாளிகள்னால் வந்து அவங்க வந்து யூதராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அமெரிக்கனா ஒயிட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே ஈரானோட மண்ணின் மைந்தர்கள் அவங்க வந்து காசுக்காக விலை போன உளவாளிகள். அவங்க வந்து உள்ளே பூந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி குண்டு எறியுது, துப்பாக்கி சூடு. இப்போ எப்படின்னா துப்பாக்கி சூடு பிரச்சனை எக்கச்சக்கமான மரணம் நிகழ்ந்ததில்ல. அதில் போலீஸ் வந்து கண்ணீர் புகை கொண்டு வெடிச்சாங்கன்னா அந்த ஃபியூம் வரும் இல்லையா, அந்த புகையில் கலவரக்காரர்கள் உள்ளே பூந்து அவங்க வந்து துப்பாக்கி சூடு பண்ணுறது, கள்ள துப்பாக்கி வச்சு. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், மரணம் வரும். கேட்டால் வந்து யார் போலீஸ்காரன் துப்பாக்கி சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கலவரக்காரர்கள், அந்த கலவரக்காரர்களை பெரும்பாலும் ஐடென்டிஃபை பண்ணி இது வரைக்கும் 12,000 பேருக்கு மேலே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 12,000 பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணதில் யாரெல்லாம் அடக்கம்னா கலவரம் பண்ணவங்க, மொசாடு உளவாளிகள், சிஏ உளவாளிகள், இதெல்லாம் சேர்த்து இந்த இன்டர்நெட்டை கட் பண்ணாங்கல்ல, மொத்த நாட்டுக்கும் இன்டர்நெட்டு கிடையாது, கரண்ட்டு கிடையாது, அப்புறம் ஃபோன் கிடையாது, எல்லாத்தையும் கட் பண்ணாங்கல்ல. உடனே வந்து ஸ்டார்லிங்க் வந்து கொடுத்தாங்க. ஓகே, ஸ்டார்லிங்கிறது வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து சேட்டலைட் ஃபோன் அது. அப்போது உங்களுக்கு இப்போ நீங்கள் இடையில டவர் தேவையில்லை. டவர் தேவைன்னா டவரை வந்து வச்சு தகர்த்துருவாங்க. டவர் தேவையில்லை, நேரடியாக கையில் இருக்க ஒரு டிவைஸ், நம்ம ஃபோனுக்கு ஒரு டிவைஸு, அந்த டிவைஸ் இருந்தால் நமக்கு வந்து சேட்டலைட் வந்து நேரடியாக பண்ண முடியும். அப்படி ஒரு டிவைஸ் வந்து கிட்டத்தட்ட 50,000 டிவைஸ் வந்து உள்ளுக்குள்ளே ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. யார்? Elon Musk company. Okay, ஃப்ரீயாக ஏன் கொடுக்குறாங்க? அதோட விலை எப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து ஆஃபர் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது அதோட விலை வந்து $450, கிட்டத்தட்ட வந்து என்ன 35,000 ரூபா. 35,000 ரூபா பெருமானம் உள்ளது 50,000 டிவைஸை வந்து ஃப்ரீயாக வந்து ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. ஆமாம், அவங்க நல்லவங்க, அவ்வளோ நல்லவங்களா அவங்க? மக்களுக்கு வந்து எப்படின்னா அந்த கம்யூனிகேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃப்ரீயாக டிவைஸை ஃப்ரீயாக கொடுக்குறது. அப்படி கொடுத்ததில் நிறையா டிவைஸ் வந்து இவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க. கவர்மெண்ட்டு ஏஜென்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எவன்லாம் வந்து எங்கெல்லாம் ஃப்ரீயாக டிவைஸ் இருக்கோ அதை பூரா வந்து கைப்பற்றிட்டு எவன்லாம் யூஸ் பண்ணாங்களோ அவங்கள பூரா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று அரெஸ்ட் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் வந்து போராட்டம் கலவரம் நடந்தால் இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஈரானில் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னா, நம்ம ஊரில் அரெஸ்ட் பண்ணால் ஒரு 1000 பேர் இருக்காங்க, 500 பேர், 2000 பேர், நேராக அப்படியே பஸ்ஸில் ஏற்றுவாங்க. ஏற்றும் போது வந்து வாக ஒளிகன்னு கோஷம் போட்டு போவாங்க. இது பியூர் ஜனநாயகம். அப்படியே கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தில் தங்க வைப்பாங்க. தங்க வச்சு சோத்தை போட்டு இதை போட்டு அங்கேயும் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க வச்சு எல்லாம் முடிச்சு கடைசி சாயந்தரம் வந்து போய்ட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி கலவரம் பண்ணாங்க, இல்லை ஸ்டார்லிங்கை வந்து அதோட எக்யூப்மெண்ட் வச்சுருந்தாங்க, அவங்களுக்கு தொடர்பு கொடுத்தாங்க. ஏன்னா ஸ்டார்லிங்க் வந்து அங்கே தடை பண்ணப்பட்ட டிவைஸ் அது ஈரானில். ஓகே, இந்தியாவில் வந்து ஸ்டார்லிங்க் இன்னும் வரல, பட் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்லிங்க் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. என்னென்னா நமக்கு வந்து ஜியோவோ அல்லது ஏர்டெல்லோ எதாக இருந்துச்சுன்னா ஒரு மாதத்துக்கு வந்து $5 கொடுத்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் கனெக்ஷன் கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்போ அங்கே வந்து ஸ்டார்லிங்க் வந்து தடை பண்ணப்பட்டது. அப்போ தடை பண்ணப்பட்ட அரசு தடை பண்ண ஒரு விஷயத்தை வந்து யாராவது யூஸ் பண்ணாங்கன்னா அது கிரைம் தானே.
ம்.
அப்படி உள்ளே பிடிச்சி போனாங்கன்னா அங்கே வந்து கல்யாண மண்டபத்தை தங்க வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. உள்ளே போனாங்கன்னா திரும்ப உயிரோடு வரமாட்டாங்க, அவ்வளோதான். 12,000 பேருக்கு மேலே 12,000 பேருக்கு மேலேயும் வந்து இன்னும் உயிரோடு கொஞ்சம் இருக்காங்க. இப்போ வெளியில் கலவரத்தில் செத்து மட்டும் 2600 பேருக்கு மேலே.
ம். ம்.
ஓகே, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் போய் போனால் குவியலாக போயிட்டு அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டு போகிற வழியில தூக்கு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அப்படி நிறையா வந்து வீடியோ ஃபோட்டோலாம் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. என்னென்னா ஒரு அரசு ஸ்டேபிளாக இருக்கணும், அடுத்தவனுடைய த்ரெட் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க இதை தான் பண்ணுவாங்க.
இப்போ என்னன்னா மொசாடோ சிஏஓ ஈரானுடைய அதிபரை ஒரு கொலை செய்வதற்கோ அல்லதுன்னா அவரை வந்து நாடு கடத்துவதற்கோ ஒரு ஆட்சி கவிப்பை கொண்டு வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்குன்றாங்கல்ல, அது மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க ட்ரை பண்ணாங்க. அதாவது வாய்ப்பு இருக்குங்கிறது ரெண்டாவது. எப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, போராட்டம், கலவரம், கொலை. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து கமேனி வந்து 20 பேரோட அவர் குடும்பத்தினர் 20 பேரோட ரஷ்யாவுக்கு வந்து எஸ்கேப் ஆக போகிறாருன்னு ஒரு இது செட் பண்ணாங்க. அது போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் வெளியில் வந்து பேசிட்டார் வந்து.
ம்.
அப்புறம் இடையில வந்து இப்போ நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரணி.
ம்.
அதான் சொன்னேன், கலவரம், போராட்டம், பேரணி. இதில் என்னென்னா ஒரு பெரிய கூட்டம் போகுது.
ம்.
எதுக்குன்னா கமேனிக்கு ஆதரிச்சு எங்களுக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான பேர் வந்து பேரணி போகிறாங்க.
ம்.
அப்போ அது வந்து ஏற்படுத்தப்பட்டதாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் வெளி உலகத்துக்கு என்ன தோணும், எப்பா இவருக்கு எதிராக தான் எல்லாம் போராட்டம் நடக்குதுன்னு சொன்னீங்க அப்படின்னா அங்கே வந்து சுபிட்சமான வாழ்க்கை இல்லை.
ம்.
எல்லாருக்கும் பசி இருக்குது, பட்டினி இருக்குது, வறுமை இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி வந்து நீ யாரை கொண்டு வர போகிற அப்படின்னா அவர் ரேசா பஹ்லவின்னு சொல்லி பழைய ஷா மன்னரோட ஷா பஹ்லவியா வந்து மன்னரோட கடைசி வாரிசு. அவர் அமெரிக்காவில் 40 வருஷத்துக்கு மேலே அங்கே தான் இருக்கிறார்.
ம். ம்.
சின்ன வயசில் போனவர். ஓகே, 79 அதுலேருந்து போனதுலேருந்து இப்போ அங்கே தான் இருக்கிறார். அப்போது அவர் இங்கே வந்து எப்படி எங்களை ஆட்சி பண்ண முடியும்? இது வரைக்கும் அமெரிக்கா வந்து அவரை சோறு போட்டு ஆதரவு கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கு. அவர் இங்கே வந்தால் எங்களுக்கு சாதகமாக எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
மக்கள், பெரும்பாலான மக்கள். அது மட்டும் இல்லை, IRGC, அப்புறம் சயின்டிஸ்ட்டு, அப்புறம் அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் எல்லாருமே ரேசா பஹ்லவி வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அமெரிக்கா வந்து அவங்களுக்கு இஷ்டத்துக்கு திணிக்க முடியாது. அப்போது கமேனிக்கு எதிராக வந்து வேறு யார் வந்து வரலாம் அப்படின்னா கமேனியை வந்து கை காட்டுற ஒரு ஆதரவாக இருக்க இன்னொருத்தர் தான் வரலாமே ஒழிய வேறு எதிர்கட்சி அதெல்லாம் வந்து பெருசாக வர முடியாது அங்கே. அப்படி சூழல் இருக்கும்போது கமேனி வந்து கொலை பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுறாங்க.
ம். சிஏ மொசாட்டி சிஏ. ம்.
சிஏ மொசாடு ரெண்டு வேறு வேறு இல்லை.
ம். ம்.
அப்படித்தான் இஸ்ரேலோட மொசாடு, அமெரிக்காவோட சிஏ ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. எல்லாம் காசு அப்படி தண்ணியாக செலவு பண்ணுறாங்க. அப்படி இருந்து அவரை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவர் பக்கத்தில் நெருங்க முடியலை.
ம்.
அது போக பிரசிடென்ட் வந்து நம்ம பெசஸ்கியான் நேற்று இருந்து நடந்த பேரணியில் திடீர்னு முன்னாடி வந்து நடந்து வந்துட்டு இருக்கிறார்.
ம்.
ஓகே, அப்போ என்னென்னா அவங்க வந்து மக்களோட மக்களாக இருக்காங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முன்னாடி காமிச்சிக்கிட்டாங்களா? அது வந்து ஜனநாயக நாடு இல்லை, சர்வாதிகார நாடு.
ம்.
ஆனாலும் மக்களோட மக்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு காமிச்சுக்கிட்டாங்க. அவங்கள வந்து ஆட்சி மாற்றம், ரெஜிம் சேஞ்ச் பண்ணவே முடியலை இவங்க. ஆனால் பயங்கர முயற்சி பண்ணுறாங்க. கலவரத்தை உண்டு பண்ணி பார்த்தேன்.
ம்.
முன்னாடி வந்து இஸ்ரேலை வச்சு 12 நாள் போர் அடித்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் B-2 பாம்பர் வச்சு பங்கர் பஸ்டர் வந்து 3 இடத்துல வந்து போட்டு பார்த்தாங்க. அங்கே போட்டால் அழிவு இல்லையானா அங்கே அழிவு இருக்குது, பிரச்சனை இருக்குது.
ம்.
ஆனாலும் இன்னும் வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க வந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த என்ரிச்மெண்ட் இருக்கு இல்லையா, யுரேனியம் என்ரிச்மெண்ட், அதை கைவிடலை. எனி டைம் வந்து டிக்ளேர் பண்ணுற இடத்துல வந்துட்டாங்க இப்போ கிட்டத்தட்ட. அப்புறம் இப்போ ரஷ்யா ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அணுகுண்டே நேரடியாக இங்கே வந்து சப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் இவங்கூட வந்து இந்த அணுகுண்டை சுமந்துட்டு போகிற அளவுக்கு வந்து ஃபத்தாவோ கொரம்ஷாகரோ வந்து அவங்களுக்கு ராக்கெட் கையில் வச்சுருக்காங்க ரெடியாக. அப்புறம் சைனா வந்து எக்கச்சக்கமான டிவைஸ் அங்கே வந்து இங்கே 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 கொடுத்துருக்காங்க. இப்போது நேற்று முந்தா நாள் இந்த 2 நாளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இஸ்கந்தர் ஏவுகணை அதுதான் வந்து உலகத்தில் வந்து ஒரு பயங்கர டெஸ்ட்ரக்டிவ், ரொம்ப பயங்கர மோசமான ஒரு ஏவுகணை. அதை வச்சு தான் வந்து அமெரிக்காவோட யுக்ரைனில் இருந்த தளம் எல்லாத்தையும் வந்து அவங்க அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த இதில் ரேடாரில் வந்து சிக்காமல் போய் அடித்து துவம்சம் பண்ண ஒரு ஷார்ட் ரேஞ்சு தான் அது. ஓகே, அது வந்து பேலிஸ்டிக் ஏவுகணை, ஷார்ட் ரேஞ்சு தான். ஓகே, அந்த இது வந்து அடி பின்னுச்சு. அதை வந்து இப்போது ஈரானுக்கு வந்து கொடுத்துட்டதா தகவல் வருது. அப்போ ஈரான் கொடுத்தாங்க என்ன நடக்கும்னா, இப்போ ஈரான் வந்து என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 8 தளம் இருக்குது அமெரிக்காவோட தளம். அதில் மிகப்பெரிய தளம் வந்து கத்தாரில் இருக்குது. அப்புறம் இஸ்கந்தர் ஏவுகணை, அப்புறம் மற்றபடி அவங்கள்ட்ட இருக்கிற ஃபத்தாவாக இருக்கட்டும், குரம் ஷாகர், மற்ற இருக்கிற அத்தனை ஏவுகணை வந்து 8 தளத்தை நோக்கி வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஓகே, அப்புறம் ஏதாவது இங்கே ஒரு பிரச்சனைனா ஈரான் வந்து பாதி முக்கால்வாசி அழிஞ்சிரும். ஓகே, அதே நேரத்தில் இஸ்ரேல் வந்து 100% அழிஞ்சிரும்.
இல்லை, குறிப்பிட்ட நான் பின்னாடி கூட அந்த விஷயத்துக்கு கூட வரலான்னு பார்க்குறேன். ஒருவேளை இப்போது ஈரானுக்குள்ள அந்த இன்னைக்கு அங்கே மக்கள் ஒரு பக்கம் உள்நாட்டு போராட்டம் நடக்குது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா இந்த மாதிரியான ஆட்சி கவிழ்ப்புக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அப்படி ஒரு ஈரானுடைய அதிபர் வந்து ஆட்சி மாற்றத்தை நோக்கி போகுது அப்படின்னா அங்க இருக்கிற ஆட்சி இன்னும் ஒரு சிரியாவாக அமையுமா? அது என்ன மாதிரியான ஆட்சி மாற்றம் நிகழ்வுனா நடக்குதுன்னா அது எங்க
ஆட்சி மாற்றம் என்ன நிகழ்ந்தா, ஒருவேளை நிகழ்ந்தா எப்படி நிகழலாம்னா, ஒருவேளை இந்த கமேனி அந்த குடும்பத்தை மொத்தமாக வந்து அவங்க குண்டு போட்டு இதை போட்டு போட்டு தள்ளலாம், அந்த குடும்பமே இங்கே இல்லை அப்படின்னா சிரியா மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு கமேனிக்கு பதிலாக கமேனி நம்பர் 2 அப்படி தான் வர முடியும். அது வந்து இன்னும் வந்து அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு தலைவலியாக தான் வரும்.
ஓ,
ஆமாம், அதாவது கமேனி அவர் கையை காமிக்கிறது. ஒருவேளை கடைசி கட்டத்தில் அவர் வந்து அவர் மகனையோ அல்லது வேற ஒருத்தர் ஏற்கனவே 2 பேரை செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அவரே வந்து இவர் தான் இதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அமெரிக்காவுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அப்போது அமெரிக்கா எதிர்பார்த்து இப்போ செலவு பண்ணுறாங்களே, இப்போ எப்படின்னா நம்ம சொல்கிறது கலவரத்தை தூண்டுறாங்க இப்படி தூண்டுறாங்க அப்படின்னா சும்மா வெறும் வாய் வார்த்தை இல்லை, அதுக்கு எக்கச்சக்கமான செலவு இருக்குது. அவ்வளோ செலவும் வந்து இஸ்ரேலும் பண்ணுறான், அமெரிக்காவும் பண்ணுறாங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காட்ட காசை வாங்கிட்டு அப்புறம் இஸ்ரேலும் பண்ணுறாங்க, அமெரிக்கா நேரடியாகவும் பண்ணுறாங்க, அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே மட்டும் என்ன வாழுது? ஈரானில் வந்து ஒரு தொழில் ஒழுங்காக பண்ண முடியலை, அங்கே விவசாயம் பண்ண முடியலை, தண்ணி இல்லை விவசாயம் பண்ண முடியலை, கடைகண்ணிகள் ஒழுங்காக இல்லை, மக்களோட வாழ்வாதாரம் பூரா வந்து உண்மையில் வறுமை வறுமை மேலும் வறுமை அப்படித்தான் இருக்குது. ஆனாலும் இந்த அமெரிக்காவை நம்பி இஸ்ரேலை நம்பி நம்ம வந்து சோரம் போக முடியாது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து இன்னும் நாசமாக போயிடுவோம். என்ன ஆகும்னா அங்கே இனக்குழுக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து குர்தீஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற லோக்கல் என்ன குழுக்குன்னு ஒரு 7-8 குழுக்கள் இருக்காங்க. இவங்க வந்து மொத்தத்துக்கு இந்த ரெஜிம் இல்லைன்னு வச்சுக்கலேன், அவங்க வந்து அங்கங்கே சண்டை போட்டு இன்னும் நாசப்படுத்திடுவாங்க அப்படின்னு மக்களுக்கு எல்லாம் தெரியுது. அதனால் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி ஓகே அப்படின்ற அளவுக்கு பேரணியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இறங்கி வர்றாங்க. அந்த பேரணியில் இருந்தவங்க நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, ரேசா பஹ்லவி இங்கே வரவே வேண்டாம், நீ அங்கேயே முடிஞ்சுக்கோ. இது சொல்லுவாங்கல்ல, சிவாஜி நீங்கள் திரும்பி வரவே வேணாம் சிவாஜி அப்படின்னு. அது மாதிரி ரேசா பஹ்லவி நீ இங்கே வரவே வேண்டாம், நீ அங்கேயே இருந்துக்கோ, நீ எதுக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோஷம் போடுறாங்க.
ரேசா பர்க்குன்னா மன்னராட்சியில கடைசி ஆளு.
மன்னராட்சி கடைசி இளவரசர் மன்னர்.
இல்ல, அது சொல்லிடணும்.
ஆமாம், ஓகே, அது புரிய மக்கள் புரியுது, ஏற்கனவே சொன்னங்கிறனால ஓகே.
ஆமாம்.
அந்த ஷா மன்னரோட கடைசி வாரிசு ரேசா பஹ்லவி அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவரை வந்து நீ திரும்பியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறாங்க அங்கே. இது வந்து உருவாக்கி வச்ச கோஷம்னாலும் சரி, உருவாக்கி வச்ச கோஷம் இந்த மாதிரி கலவர நேரத்தில் லட்சக்கணக்கான பேர் வந்து ஊரில் வருவாங்களா? ஆனால் வர்றாங்க. அதில் வந்து இப்போ இருக்க பிரசிடென்ட் வந்து பெசஸ்கியான் வந்து நடந்து வர்றாரு. அது தைரியம் இருந்தால் அந்த முன்னாடி வந்து நடந்து வரணும்னா ஷூட் பண்ண மாட்டாங்களா, இல்லை கொண்டு போட மாட்டாங்களா? ஆனாலும் வர்றாங்க. சுப்ரீம் லீடர் வந்து அவர் வந்து 86 வயசு, இன்னும் எல்லாத்தையும் காய் நகர்த்திட்டு இருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கடைசியாக ஒரு செய்தி என்னென்னா, இப்போ வந்து நேற்று அது கத்தார் அமெரிக்காவுக்கு பயங்கரமான கண்டம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய படையை வந்து இங்கே இறக்குனீங்கன்னா நல்லதில்லை, நாங்கள் வந்து அதை ரொம்ப எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் துர்க்கியும் வந்து சொல்லியிருக்காங்க. துர்க்கி சொல்கிறது வந்து எப்படின்னா நம்ப முடியாது. எர்டோகன் வந்து ஒரு இந்த பக்கம் மீனுக்கு வாழையும் இதுக்கு தலையும் காமிப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எர்டோகன் வந்து நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை. ஆனால் கத்தார் அப்படி இல்லை. கத்தாருக்கு பெரிய பயம் என்னென்னா, கத்தாருக்கும் ஈரானுக்கும் ஆல்ரெடி நல்ல உறவு இருக்குது. இப்போ வந்து சவுதிக்கும் ஈரானுக்குமே கொஞ்சம் உறவு இருக்குது. அப்புறம் இவங்களை எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சேர்ந்தா முன்னாடி வந்து சவுதிக்கும் கத்தாருக்குமே வந்து உரசல் இருந்துச்சு. அந்த உரசல் நிறையா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து சவுதிக்கும் யுஏக்கும் உரசல் இருக்குது. ஓகே. ஆனால் கத்தார் என்ன சொல்லிட்டாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக வந்து நீங்கள் வந்து இப்படி படையை அனுப்புறது நல்லதில்லை, நாங்கள் வந்து எச்சரிக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த ரீஜன்லேயே வந்து மிகப்பெரிய தளம் வந்து கத்தாரில் இருக்குது. என்னென்னா, சரி இவங்க வந்து படை இறக்கிட்டாங்கன்னா ஈரான் என்ன செய்வாங்க, நம்மளே சாக போகிறோம், அவங்க எது மற்ற அவங்கள எப்படி வாழ விட்டு சாக முடியும்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டாங்கன்னா நேராக அந்த தளத்தில் போய் அடித்தா ஊரில் தடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அந்த தளத்துக்கு பதிலாக வந்து பக்கத்தில் போய் விழுந்துச்சு, இருக்கிற மக்கள் பூரா செத்து போவாங்களே. அப்போ எங்களுக்கு வந்து பிரச்சனை, நீங்கள் வந்து தளத்தை எங்கள் நாட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் வேணா போயிடுவோம். நீங்கள் வந்து உங்கள் இதில் உங்கள் பிரச்சனை வந்து வெளியே தீர்த்துக்குங்க, இந்த பக்கம் உங்கள் படை இங்கே வரக்கூடாது. கிட்டத்தட்ட 40,000 to 50,000 பேர் வந்து அந்த மொத்த ரீஜனில் இருக்காங்க. கத்தாரில் மட்டும் 10,000 அமெரிக்க வீரர்கள் இருக்காங்க. ஆமாம், அந்த அமெரிக்க வீரர்கள் பூரா அடிக்க போகிறோன்னு சொல்லி அங்கே அடித்தா அமெரிக்க வீரர்களோட சேர்த்து வந்து கத்தார்காரனும் சாவான், அந்த நாடு நாசமாக போயிருமே, சம்மந்தமே இல்லாமல். இது வடிவேலுக்கு காமல் அடிச்சேன் பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டு போய் ஊட கிராஸ் பண்ணும்போது அவன் அடி வாங்குற மாதிரி, நீ அமெரிக்கா இஸ்ரேல் உங்கள் பிரச்சனை வந்து என்னையே வந்து அடி வாங்க வைக்கிற அப்படின்னு கத்தார். இப்போது இந்த சமாதானத்துக்கு முக்கியமான ஆளை யார் இருக்கான்னா ஈரானுக்கும் இந்த மாதிரி அமெரிக்கா இந்த சமாதானத்துக்கு ஓமான் வந்து முன் வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நடக்குது. என்ன நடந்தாலும் ரொம்ப முக்கியமாக அமெரிக்கா வந்து ஏய் கொண்டு போடுவேன், வெட்டி போடுவேன், அவங்க வந்து சாதாரணமாக வந்து போராடிட்டு இருக்கவங்கள வந்து போராட்டக்காரர்களை வந்து கொல்லாத, நீ வந்து பண்ணுறது தப்பு, மனித உரிமை மீறல், வெட்டி போடுவேன், குத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவுண்டர் பண்ணி பின்னாடி ஓடுற மாதிரி தான் அமெரிக்காவோட நிலைமை இன்னைக்கு. ஏன்னா அவன் இறங்கி வர முடியாது. அப்படி இறங்கி வந்தால் அமெரிக்காவில் இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஈரான் மேலே போரிடுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ட்ரம்ப் வந்து இஷ்டத்துக்கு முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே பிரச்சனை வந்துருச்சாங்க. உள்நாட்டுல பிரச்சனை வந்துருச்சு. அதையும் தாண்டி இங்கே நீங்கள் வந்து முடிவெடுத்துக்குங்கன்னு அதிகாரத்தை கொடுத்ததா ஒரு தகவல். அப்படி கொடுத்தா கூட உடனே வந்து அவங்க எடுத்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வந்து ஈரான் மேலே வந்து ஒரு பாம் விழுந்தா போதும், இந்த ரீஜன் வந்து மொத்தத்துக்கு வந்து நாசமாயிரும். அதுக்கு வரமாட்டாங்க. அப்படி வந்தால் ரீஜனே நாசமாயிடுச்சுன்னா அப்புறம் அமெரிக்காவும் இன்னும் வீணாக போயிடும், எல்லாம் வீணாக போயிடும். இன்னொன்று, ஈரான் வந்து வீழ்ச்சி அடைகிறது வந்து மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குன்னா சைனாவுக்கு. அதனால் சைனா வந்து அவனுடைய கப்பல், அவனுடைய எலக்ட்ரானிக் ஐட்டம் எக்கச்சக்கமாக வந்து இங்கே வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சைனாவோட ப்ரெஷர், அதனால் ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்காந்தர் மிசைல் அங்கே கூட சப்ளை பண்ணியிருக்காங்க, நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இவங்க இஸ்காந்தர் மிசைல் இதெல்லாம் கொஞ்சம் எக்கச்சக்கமாக கொண்டு வந்த உடனே அவங்க வந்து அங்கே கத்தாரில் அவனுடைய B-52, B-2 bomber எல்லாத்தையும் அங்கே வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாம் நிற்கிது அப்படியே. கடலில் வந்து அமெரிக்காவோட கப்பற்படை வந்து முக்கியமான கப்பல்லாம் வந்து அங்கே வந்து நிற்கிது. இப்போது போர் நடக்க போகுதா இல்லையா? ஏன்னா சமாதானத்துக்கு வழி இல்லை. ஒன்று அவன் சொல்கிறது என்னென்னா, நீ வந்து ரெஜிம் சேஞ்ச், ஒன்று நீ சாகணும், அல்லது நீ வந்து எங்கேயாவது எஸ்கேப் ஆகி ஓடி போகணும். அப்போ எஸ்கேப் ஆகி ஓட போகிறான்னு சொல்லி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க. நாங்கள் ஓடலை, இங்கே தான் இருக்கோம்னு சொல்லி கமேனியை வந்து வெளிப்பட்டு பேசி கொடுத்தாப்புல, ஸ்பீச் கொடுத்தாப்புல. அப்போது பெசஸ்கேன் வந்து ஓகே, அவர் பிரசிடென்ட் எலெக்டட், அதனால் அது பிரச்சனை இல்லை, அது ஒரு மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கமேனி ஒன்று அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் அல்லது சாகணும். அதுக்கு ரெண்டுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.